Welcome to C S K Darbar. இன்றைக்கி நம்ம அட்டகாசமான ஒரு poondu rasam வைக்க போகிறோங்க. என்னடா rasam ரொம்ப சிம்பிளான ரெசிபின்னு நினைக்கிறீங்களா? rasam மட்டும் கரெக்டான பக்குவத்தில் வைக்கணும், கரெக்டாக அரைச்சி விடணும். அந்த மாதிரி இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஓவராக கொதிச்சிருச்சுனாலும் நல்லா இருக்காது. அதே மாதிரி அதுக்கு வேணுங்கிறத கரெக்டான இன்க்ரீடியன்ஸ் போடலனாலும் நல்லா இருக்காது. எனக்கெல்லாம் வாரத்தில் நாலு டு அஞ்சு நாள் rasam வேணுங்க. எங்கேயாவது ஊருக்கு போயிட்டு வந்தாலும் rasam வித் உருளைக்கிழங்கு கறி, தயிர் சாதம் இது இருந்ததுன்னா போதும், திவ்யமாக சாப்பிட்ருவோம். அந்த மாதிரி ஒரு கிளாசிக்கான ஒரு poondu rasam தான் எப்படி பண்ணான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் தக்காளி பழம் ரெண்டு நல்ல பழுத்த தக்காளியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் குட்டி நெல்லிக்காய் சைஸு, ரொம்ப நிறையா புளி போட வேண்டாங்க, ஏன்னா தக்காளி நம்ம நிறையா போட போகிறோம். ஸோ அந்த குட்டி நெல்லிக்காய் சைஸு புளியை போட்டு ஃப வெந்நீரை நல்லா வெந்நீர் நல்லா கொதிக்கிற தண்ணியில் ரெண்டுத்தையும் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்க போகிறோம். இப்போ நம்ம poondu ரசத்துக்கு தேவையானதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு அரை டீஸ்பூன் பெப்பர், அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் தனியா, அரை டீஸ்பூன் துவரம்பருப்பு, அஞ்சு பல்லு poondu, அப்புறம் ஒரு வரமிளகா, நாலு டு அஞ்சு கருவேப்பிலை. இப்போ அதை அரைச்சி எடுத்துக்கலாம். poondu ரசத்துக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணியாச்சு. இப்போ தக்காளி பழம் நல்லா ஊறிடுச்சு, நல்லா மசிச்சு எடுத்துக்கிறோம். இது கூடவே நம்ம ஊற வச்ச புளியையும் சேர்த்துக்கிறோம். நீங்கள் பச்சை தண்ணியாக ஊற்றுனீங்கன்னா இதுவாகாதுங்க, ஏன்னா டக்குன்னு மசியாது. அதனால் வந்து நம்ம சுடுதண்ணியை விட்டுக்கிறோம். நல்லா மசிச்சுக்கிறோம். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள், நான் இங்கே ஆச்சி ரசப்பொடி வச்சுருக்கேன், அதுவும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை அடுப்பில் கொதிக்க வைக்க ஆரம்பிக்க போகிறோம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம இந்த புளி தக்காளியும் கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை போட்டு லைட்டாக கொதிக்க விடுங்க. ஒரு பாதி கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம பொடியை போட போகிறோம். இப்போது நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாவை கலந்து விட்டுக்கிறோம்.
அப்பா, ரொம்ப வாசனையாக இருக்குது. அப்படியே எங்கள் அம்மா பண்ணுற மாதிரியே இருக்குது.
இது ஓரளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. ரொம்ப நிறையாவும் கொதிக்கக்கூடாது. அதாவது கொஞ்சம் நுரம் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் தேவைப்பட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. ஸோ இந்த சமயத்தில் நம்ம வந்து பொடி பொடியாக நறுக்கின கொத்தமல்லி போட்டு அடுத்தது தாளிப்பு பண்ண போகிறோம். முதலையே தாளித்து கொட்டுறதை காட்டிலையும் எப்போதுமே ரசத்தை இறக்கினதுக்கப்புறம் நெய்யில் தாளித்து கொட்டினா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்களேன், இந்த சமயத்தில் நம்ம அணைச்சிடணும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இந்த சமயத்தில் நம்ம அணைச்சி இப்போ நம்ம கொட்ட போகிறோம். அடுத்தது தாளிப்பு பண்ண போகிறோம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், அப்புறம் பெருங்காயம், நாலு டு அஞ்சு கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் தாளிச்சிட்டோம். ரசத்து மேலே விட்டோம். எக்ஸலண்ட்டான poondu rasam ரெடி. Thanks for வாட்சிங்.